ஓம் சாந்தி. நாம் தைரியசாலியாக இருக்கின்ற ஆத்மா. நாம் பணிவுள்ளம் கொண்ட ஆத்மா. நாம் மகிழ்ச்சியை அனுபவம் செய்கின்ற ஆத்மா. நாம் நினைவினால் சதோப்பிரதானம் ஆவதன் கூடவே படிப்பினால் வருமானத்தை சேமிக்கின்றோம். நாம் மாயையை வெற்றி அடைவதற்கான முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் ராவணனிடமிருந்து நம்முடைய ராஜ்யத்தை அடைந்தே தீருவோம். இதுவே நம்முடைய லட்சியமாகும். நம்முடைய வெற்றி நிச்சயிக்கப்பட்டிருக்கின்றது. ஏனெனில் நம்மோடு சாட்சாத் பரமபிதா பரமாத்மா இருக்கின்றார். நாம் யோக பலத்தால் வெற்றி அடைகின்றோம். மன்மனா பவ என்ற மகா மந்திரத்தினால் நமக்கு வெற்றி கிடைக்கின்றது. நாம் அரைக்கல்பத்திற்கு ராஜ்யம் செய்கின்றோம். நம்மை படிக்க வைப்பவர் ஞானக்கடல் தந்தையாவார். அவர் நமக்கு தந்தையாக இருக்கின்றார் என்பதில் நமக்கு உறுதியான நிச்சயம் இருக்கின்றது. நாம் படிக்கும்போது படிப்பில் கவனம் இருக்கின்றது. தந்தை ஆசிரியராகவும் இருக்கின்றார். இது ஒரே ஒரு முறை சங்கமத்தில்தான் நடக்கின்றது.
நாம் நம்மை ஆத்மா என்று உணர்கின்றோம். தந்தை கற்க வைக்கின்றார். இது நம்முடைய யோகமும் ஆகும், வருமானமும் ஆகும். நாம் சதோப்பிரதானமாக மாறிக்கொண்டிருக்கின்றோம். செல்வமும் நாம் அடைந்து கொண்டிருக்கின்றோம். நாமே சுயதர்ஷன சக்கரதாரி லைட் ஹவுஸாக கூட இருக்கின்றோம். ஒரு கண்ணில் சாந்தி தாமம், ஒரு கண்ணில் ஜீவன் முக்தி தாமம் இருக்கின்றது. நாம் இப்போது தந்தையுடன் யோகத்தை வைக்கின்றோம். நாம் தந்தைக்கு சமமாக யோகியாகின்றோம். நாம் யோகேஸ்வரரின் குழந்தைகள். நாம் கூட தந்தை மூலமாக யோகத்தை கற்கின்றோம். நாம் ஆத்மா சரீரத்தின் உணர்வை விளக்கிக் கொண்டிருக்கின்றோம். நாம் இப்போது நம்முடைய ராஜ்யத்தை அடைகின்றோம். இந்த நாடகம் மிகுந்த யுக்தியோடு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. தந்தை வந்து உலகத்தின் வரலாறு புவியியலை ரிப்பீட் செய்கின்றார். இப்போது நாம் டபுள் அகிம்சையாளராக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். இப்போது நம்முடையது யோகபலமாகும். மன்மனா பவ என்பது மகா மந்திரமாகும். இந்த மந்திரத்தினால் நாம் ராஜ்யத்தை பெறுகின்றோம்.
இப்போது நாம் தெய்வீக குணங்களை தாரணை செய்து மற்றவர்களையும் செய்விக்கின்றோம். இது எல்லையற்ற படிப்பாகும். நாம் இப்போது இறந்து வாழ்கின்றோம். தந்தை பிரம்மா மூலமாக நமக்கு ராஜ்யம் கொடுக்கின்றார். இப்பொழுது நம்முடைய புத்தி கணவருக்கெல்லாம் கணவர் சிவ மணவாளனுடன் இருக்கிறது. ஆத்மாக்களாகிய நாம் பாகத்தை முடித்துவிட்டு இப்போது தந்தையும் கூடவே வீட்டிற்கு போக வேண்டும். நம்முடைய குறிக்கோள் எதிரிலேயே இருக்கின்றது. குஷியை போன்ற சத்துணவு வேறு எதுவும் கிடையாது. யோகத்தினால் நம்முடைய ஆயுள் கூடுகின்றது. இப்போது ஆத்மாவிற்கு சுயதரிசனம் கிடைத்திருக்கிறது. நினைவிலிருந்து நாம் கர்மாதித் நிலை அடைந்து சேவை செய்து அனைவரையும் விட உயர்ந்த பதவியை அடைகின்றோம். நினைவினால்தான் படகு கரை சேர்கின்றது. நாம் தேக உணர்வை தியாகம் செய்வதால் ஒருபோதும் கோபம் வராது. பரஸ்திதியின் போது பணிவுள்ளத்தின் வரதானத்தின் மூலம் அபகாரிக்கும் கூட நாம் உபகாரம் செய்கின்றோம். வசவு செய்பவர்களை தழுவிக்கொள்கின்றோம். இகழ்பவர்களை உண்மையான நண்பர் என நாம் ஏற்றுக்கொள்கின்றோம்.
இத்தகைய மாற்றத்தை நாம் காண்பிக்கும் பொழுது உலகத்தின் முன்னால் புகழ் பெறுகின்றோம். இந்த சமயம் முழுமையாக இறந்து நாம் வாழ்கின்றோம். நாம் நம்முடைய அட்டவணையை வைக்கின்றோம். நினைவிலிருந்து நாம் கர்மாதீத் நிலை அடைகின்றோம். கடைசியில் அழிவின் காட்சிகளை பார்ப்பதற்கு நாம் தைரியசாலியாக ஆகின்றோம். நான் ஆத்மா இந்த பயிற்சியினால் சரீர உணர்வை விலக்கி விடுகின்றோம். தேக உணர்வினை தியாகம் செய்து கோபமற்றவராக ஆகக்கூடிய பணிவுள்ளம் கொண்ட ஆத்மா நாம். மாயாவின் அடிமைத்தனத்தை விட்டு சுதந்திரமாக ஆகி மகிழ்ச்சியின் அனுபவம் செய்யும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.